நான் தான் ஸ்னோமேன், இந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு கைடு. அட என்ன இது, ரெண்டு பசங்களும் இப்படி சறுக்கிட்டு வராங்க?
ஆ நிஷா, என்ன நிஷா எப்படி சறுக்கிடுச்சு? பிங்கி, உனக்கு மட்டுமா சறுக்குச்சு? எனக்கும் தானே சறுக்குது. என்னை கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி. ஹே இது ரொம்ப ஜாலியாக இருக்கு.
பார்த்து பார்த்து குழந்தைகளா, என்ன சறுக்கிக்கிட்டே வந்து விளையாடுறீங்க?
யார் சொன்னா நாங்கள் சறுக்கணும்னு? நாங்கள் விளையாடிட்டு வந்தோம். <laughs> ஆமாம் பிங்கி.
சரி சரி குழந்தைகளா, நீங்க பத்திரமா விளையாடுங்க.
நல்லா சமாளிக்கிற, கீழே விழுந்தாலும் கெத்த மெயின்டைன் பண்ணுற பத்தியா? அதான் பிங்கி. பேசியே என்னை போட்டு குத்துறாத, சீக்கிரம் வா, நம்ம விளையாடிட்டு போகலாம், டைம் ஆகுது. ஏ பிங்கி, அங்கே பாரேன், ஒரு தாத்தா ரொம்ப குளிரில் நடுங்கிட்டே இருக்காரு. ஆமாம் நிஷா, அந்த தாத்தா முடியாம தான் உட்காந்துட்டு இருக்காரு. வா என்னன்னு பார்ப்போம். தாத்தா தாத்தா, என்னாச்சு உங்களுக்கு?
ஆ, யார் என்ன கூப்பிட்டது? பசங்களா, நீங்களா என்ன கூப்பிட்டீங்க?
ஆமாம் தாத்தா, நாங்கள் தான் கூப்பிட்டோம். நீங்கள் இங்கே தனியாக கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, அதுக்கு தான் தாத்தா கூப்பிட்டோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா தாத்தா?
இந்த சின்ன வயசுல உங்களுக்கு எவ்வளோ பக்குவம், ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்குறீங்க.
இதில் என்ன தாத்தா இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்சது நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
ஒன்றும் இல்லைம்மா, இங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். வயசானவன் இல்லையா, எனக்கு குளிர் தாங்கலை, வேற ஒன்றும் இல்லை.
சரி தாத்தா, நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே விட்டுடுறோம். உங்கள் கூட யாராச்சும் வந்திருக்காங்களா?
ஆ ஆமாம்மா, அங்கே எங்கள் ரிலேஷன்லாம் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. நான் தாம்மா கொஞ்சம் சுற்றி பார்க்க ஆசையில் வந்துட்டேன். இப்போ முடியாமல் கஷ்டப்படுறேன்.
பரவாயில்ல தாத்தா, வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். கூட்டிகிட்டு போய் அங்கே விடுறோம். வாங்க தாத்தா போகலாம், நாங்கள் உங்களை பிடிச்சிக்கிறோம்.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. பசங்களா ரொம்ப நன்றிம்மா. இதுக்கு மேலே நானே போயிடுவேன். உங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்ப தெம்பு வந்துருச்சு. ரொம்ப நல்ல பசங்களா இருக்கீங்க. நீங்கள் பத்திரமா போய் சேருங்க. வரேம்மா.
ஏ பிங்கி, அந்த தாத்தா எவ்வளோ ஸ்வீட்டில். நிஷா, இந்த தாத்தாவை பார்த்தோன்னே எனக்கு எங்கள் அம்மா நேற்று சொன்னது தான் ஞாபகம் வருது. அப்படியா, என்ன பிங்கி சொன்னாங்க? இல்லை நிஷா, எங்கள் அம்மாலாம் இது மாதிரி இடத்துக்குலாம் வந்ததே கிடையாதான். எங்கள் அப்பாவும் தான். அதனால தான் நீங்களாவது ஹாப்பியாக இருங்க அப்படி சொல்லி எங்களை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்மளும் இங்கே ஹாப்பியாக விளையாடுறோம். நீ கேட்டியா உங்கள் அம்மா அப்பா வெளியே போயிருக்காங்களா இது மாதிரின்னு?
இல்லை பிங்கி, நான் எதுவும் கேட்கல. இப்போ இந்த தாத்தாவை பார்த்ததுதான் நிஷா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த தாத்தாவும் ஒரு சின்ன வயசுல இது மாதிரி சுற்றி பார்க்கலங்கிறதுனால தானே இப்போ ஆசைப்பட்டு வந்து கஷ்டப்படுறாரு. நம்ம அம்மாவும் அப்பாவும் இதே மாதிரி சின்ன வயசுல சுற்றி இருந்தாங்கன்னா சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல. வயசானதுக்கப்புறம் வந்து சுற்றி பார்த்தாங்கன்னா அவங்களும் இது மாதிரி தானே கஷ்டப்படுவாங்க. நம்ம பெருசாகி நல்லா சம்பாதிச்சு நம்ம அப்பா அம்மாவை இது மாதிரி சந்தோஷமாக எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகணும். ஆமாம் பிங்கி, நீ சொன்னதுக்கப்புறம் தான் நானும் யோசிக்கிறேன். எப்படி பிங்கி நீ இப்படிலாம் யோசிக்கிற? இது எனக்கு யோசனை வராமல் போயிடுச்சு பத்தியா. நம்ம அப்பா அம்மாலாம் நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்கல்ல. நம்ம கண்டிப்பாக அவங்க பேச்சு கேட்டு நல்லா வளரணும், நல்லா படிக்கணும் பிங்கி. சரி வா, நான் எங்கள் அம்மா அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் இப்பயே போய் பார்க்கணும். ஓகே பிங்கி, வா போகலாம். அம்மா அப்பா, நான் எத்தனையோ முறை உங்கள் பேச்சு கேட்காம ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன்ல உங்களை. இனிமே அப்படி பண்ண மாட்டேம்மா, பண்ண மாட்டேன்ப்பா. I am sorry அம்மா அப்பா. ஏ பிங்கி, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்க, எனக்கும் நல்லா கேட்குது. பிங்கி, உனக்கு ஞானோதயம் வந்ததெல்லாம் சரிதான், ஆனால் வெளியில் இப்படி புலம்பாத பிங்கி. வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லு, சரியா? நானும் போய் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன். I love you அம்மா, I love you அப்பா. <laughs> ஓகே நிஷா, வா போகலாம். கொஞ்ச நேரத்தில் இந்த பிங்கியை கூட ஃபீல் பண்ண வச்சுட்டாங்களே. ஜாய்! நான் தான் பிங்கி சுட்டி பொண்ணு, வீட்டுக்கு போக போறேன் இப்பதானே.